கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் இந்நேரத்திலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். உபாகமம் அதிகாரம் 31 வசனம் 8. கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறார், அவர் உன்னுடனே இருப்பார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றான். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நீங்கள் போகிற பாதையில் கஷ்டங்கள் இருக்கா, கவலைகள் இருக்கா, கண்ணீர்கள் இருக்கா, நோய்கள் இருக்கா? இதெல்லாம் நீங்கள் நினச்சி ஃபீல் பண்ணிடுறீங்களா? இனி உங்களுக்கு அந்த கவலை வேண்டாங்க. ஏன்னா கர்த்தர் சொல்கிறார், நான் உனக்கு முன்பாக போகிறேன், நான் உன்னுடனே இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்கிறாங்க. அப்புறம் ஏங்க நம்ம பயப்படணும், கலங்கணும்? உலக மனிதர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம கூட இருப்பாங்க. ஆனால் நமக்கு ஒரு கவலை, கண்ணீர், நோயின்னு நினச்சிக்கோங்களேன், நம்மளை விட்டு விலகி போயிட்டே இருப்பாங்க, நீ பார்த்துக்கோ அப்படின்ட்டு. ஆனால் கர்த்தர் வந்து அப்படி கிடையாதுங்க. நான் வந்து உன்னுடனே இருக்கிறேன், உன்னை விட்டு விலகுவதும் இல்லை என்று கர்த்தர் நம்மளை பார்த்து இந்த வேளையிலே சொல்கிறாருங்க. அவ்வளோ பெரிய தேவன் நம்ம கூட இருக்கும்போது நம்ம ஏங்க கலங்கணும், நம்ம ஏன் கவலைப்படணும், நம்ம ஏன் கண்ணீர் வடிக்கணும்? அதனால் அதெல்லாம் விட்டுட்டு எப்பொழுதுமே நீங்கள் சந்தோஷமாக இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.